கொழும்பு மாநகர சபையில் இடம்பெற்றுள்ளதாக கூறப்படும் பாரிய ஊழல் மற்றும் மோசடிகள் குறித்து விசாரிப்பதற்கென நியமிக்கப்பட்ட ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழு பொதுமக்களிடமிருந்து முறைப்பாடுகளையும் தகவல்களையும் கோரத் தொடங்கியிருக்கிறது. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரையிலான காலப்பகுதியில் கொழும்பு மாநகர சபையில் இடம்பெற்றதாக கூறப்படும் ஊழல் மற்றும் மோசடி குற்றவியல், நம்பிக்கை துரோகம், அதிகாரம் மற்றும் அரச வளங்களை துஷ்பிரயோகம் செய்தல், சட்டவிரோத ஆட்சேர்ப்புகள் மற்றும் கொள்முதல் விதிமீறல்கள் தொடர்பில் அந்த ஆணைக்குழு விசாரிக்க உள்ளது. அத்துடன் அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை வாடகைக்கு அல்லது குத்தகைக்கு விடுவதில் இடம்பெற்ற முறைகேடுகள், முறையான நடைமுறைகளை மீறி முன்னெடுக்கப்பட்ட வழக்குகள் மற்றும் இணக்கப்பாடுகள், இவற்றின் மூலம் அரசாங்கத்தின் வருமானத்திற்கு ஏற்பட்ட பாரிய நஷ்டங்கள் என்பன குறித்தும் இதன்போது விசாரிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டின் பதினேழாம் இலக்க விசாரணை ஆணைக்குழு சட்டத்தின் கீழ் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் முப்பதாம் தேதியிடப்பட்ட இருபத்தி நான்கு அறுபத்தி ஒன்பதின் கீழ் சைபர் எட்டு இலக்க அதிவிசேட வர்த்தமானி மூலம் இந்த ஆணைக்குழு நியமிக்கப்பட்டிருக்கிறது. ஓய்வு பெற்ற மேல் நீதிமன்ற நீதிபதி சட்டத்தரணி பி எஸ் ஏ ரணசிங்க தலைமையில் இந்த ஆணைக்குழுவில் E R M H Ekanayake, T S Wickremesinghe ஆகியோர் இடம்பெற்றிருக்கின்றனர். ஆணைக்குழு தனது முதலாவது இடைக்கால அறிக்கையை மூன்று மாதங்களுக்குள், இறுதி அறிக்கையை ஆறு மாதங்களுக்குள் ஜனாதிபதி செயலாளரிடம் சமர்ப்பிக்க வேண்டும். தனிநபர்கள் அல்லது அமைப்புகள் தமது எழுத்து மூலமான முறைப்பாடுகளை சிங்களம், தமிழ் அல்லது ஆங்கில மொழிகளில் கீழ்வரும் முகவரிக்கு அனுப்பலாம். செயலாளர், ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழு, இலக்கம் நூற்றி ஐம்பத்தி இரண்டு, காலி வீதி, கொழும்பு மூன்று. முறைப்பாடுகள் அனைத்தும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி அல்லது அதற்கு முன்னதாக சமர்ப்பிக்க வேண்டும். முறைப்பாட்டாளர்களின் பெயர், முகவரி, தொலைபேசி இலக்கம் மற்றும் தேசிய அடையாள அட்டை இலக்கம் ஆகியவை குறிப்பிடப்பட வேண்டும். தமது அடையாளத்தை வெளிப்படுத்த விரும்பாதவர்கள் அதனை கோர முடியும். வாய் மூலமாக தகவல்களை வழங்க விரும்புவோர் சைபர் ஒன்று ஒன்று இரண்டு முன்னூற்றி ஒன்று எழுநூற்றி முப்பத்தி ஐந்து என்ற தொலைபேசி இலக்கத்தை அழைத்து பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதிக்கு முன்னர் நேரத்தை ஒதுக்கிக் கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கைக்கு நூறு நவீன சொகுசு மின்சார பேருந்துகளை விரைவாக வழங்குவதற்கு சீனா நடவடிக்கை எடுத்து வருவதாக இலங்கைக்கான சீன தூதுவர் கி ஷென்ஹோங் தெரிவித்திருக்கிறார். எரிபொருள் பயன்பாட்டினால் ஏற்படும் பாரிய சுற்றுச்சூழல் மாசடைவை குறைக்கும் நோக்கில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இவ்வாறு வழங்கப்பட திட்டமிட்டுள்ள ஒரு பேருந்தின் விலை சுமார் இரண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் அமெரிக்க டாலர்கள் என தூதுவர் மேலும் தெரிவித்திருக்கிறார். இலங்கைக்கான பிரான்ஸ் தூதுவர் ரெமி லம்பர்ட் மற்றும் துறைமுகங்கள் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் அனுர கருணாதிலக, பிரதி அமைச்சர் ஜனித ருவான் கொடித்துவக்கு ஆகியோருக்கிடையில் விசேட சந்திப்பு ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. சந்திப்பின் போது பிராந்திய தொடர்புகளை வலுப்படுத்தல், விமான போக்குவரத்து உட்கட்டமைப்பு அபிவிருத்தி, துறைமுக அபிவிருத்தி திட்டங்கள் மற்றும் முதலீடுகளை ஈர்த்தல் போன்ற விடயங்கள் குறித்து விரிவாக கலந்துரையாடப்பட்டதாக துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சு தெரிவித்திருக்கிறது. இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தின் பிரதான மையமாக இலங்கை விளங்குவதால் பிரான்சிற்கு இது விசேட முக்கியத்துவம் வாய்ந்தது என தூதுவர் குறிப்பிட்டிருக்கிறார். இலங்கையுடனான இருதரப்பு உறவுகளையும் மேலும் விரிவுபடுத்த பிரான்ஸ் தயாராக இருப்பதாகவும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார்.
தித்வா புயலினால் இலங்கைக்கு ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து கவலை தெரிவித்த தூதுவர் ஐரோப்பிய ஒன்றியத்துடன் இணைந்து மனிதாபிமான உதவிகளை வழங்க பிரான்ஸ் பங்களிப்பு செய்ததாக குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் பிரான்ஸ் அபிவிருத்தி முகவர் நிலையத்தின் ஊடாக மறுசீரமைப்பு பணிகளுக்கு ஆதரவு வழங்க பரிசீலிக்கப்படும் என்றும் தெரிவித்திருக்கிறார். ஆண்டுதோறும் ஒரு லட்சத்துக்கும் அதிகமான பிரெஞ்சு சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகை தருகின்றனர். புயலுக்கு பின்னரும் சுற்றுலா பயணிகளுக்கான பயண ஆலோசனைகளை சாதகமாக பேண பிரான்ஸ் நடவடிக்கை எடுத்திருக்கிறது. இலங்கை விமான போக்குவரத்தை மேம்படுத்த சிக்னல் அமைப்புகள், ரேடார் மற்றும் விமான கட்டுப்பாட்டு தொழில்நுட்பங்களில் பிரெஞ்சு நிறுவனங்களின் நிபுணத்துவத்தை பயன்படுத்த முடியும் என தூதுவர் தெரிவித்திருக்கிறார். மத்தள விமான நிலையத்தின் பிரான்ஸ் ஏர்லைன்ஸ் நிறுவனம் முதலீடு திட்டம் ஒன்றை மேற்கொள்வது குறித்து பரிசீலிக்கலாம் என தூதுவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதே நேரம் கொழும்பு துறைமுகத்தில் மேற்கு முனைய திட்டம் குறித்து ஆசிய அபிவிருத்தி வங்கி மற்றும் உலக சாத்தியக்கூறு அறிக்கைகள் கிடைத்தவுடன் பொருத்தமான முதலீடு மாதிரி குறித்து தீர்மானிக்கப்படும் என அமைச்சர் அருண கருணாதிலக தெரிவித்திருக்கிறார். இலங்கையின் மூலோபாய ரீதியான அமைவிடம் வான் மற்றும் கடல் ஆகிய இரு துறைகளிலும் மிகவும் முக்கியமானது என சுட்டிக்காட்டிய அமைச்சர் பிரான்சுடன் இணைந்து செயற்பட அரசாங்கம் ஆர்வமாக இருப்பதாக தெரிவித்திருக்கிறார். அமெரிக்காவில் Tiktok செயலிக்கு விதிக்கப்பட்டிருந்த தடையை நீக்கும் வகையில் அதன் அமெரிக்க செயல்பாடுகளை டொனால்டு ட்ரம்ப் ஆதரவு பெற்ற முதலீட்டாளர்கள் குழுவிடம் ஒப்படைக்க அமெரிக்கா மற்றும் சீனா இடையே ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது. இந்த ஒப்பந்தத்தின்படி TikTok U S D S joint venture L L C என்ற புதிய நிறுவனம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இது அமெரிக்க பயனர்களின் தரவு பாதுகாப்பு, அல்கரிதம் மற்றும் உள்ளடக்க கட்டுப்பாடு ஆகியவற்றை கண்காணிக்கும். Tiktok கின் தாய் நிறுவனமான சீனாவை சேர்ந்த பைடான்ஸ் புதிய நிறுவனத்தில் வெறும் பத்தொன்பது சதவீத பங்குகளை மட்டுமே வைத்திருக்கும். மீதமுள்ள பெரும்பான்மை பங்குகள் அமெரிக்க முதலீட்டாளர்களிடம் இருக்கும். அமெரிக்காவின் முன்னணி தொழில்நுட்ப நிறுவனமான ஒராக்கிள், சில்வர் லேக் மற்றும் ஐக்கிய அமீரகத்தின் எம்ஜிஎக்ஸ் ஆகிய நிறுவனங்கள் இதில் முக்கிய முதலீட்டாளர்களாக உள்ளனர். புதிய நிறுவனத்தின் பிரதம நிறைவேற்று அதிகாரியாக அடம் பிரசர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இதன் ஏழு பேர் கொண்ட பணிப்பாளர் குழுவில் பெரும்பான்மையினர் அமெரிக்கர்களாக இருப்பார்கள். இந்த ஒப்பந்தம் குறித்து தனது சோசியல் தளத்தில் பதிவிட்டுள்ள ஜனாதிபதி ட்ரம்ப் இந்த விவகாரத்தை ஒரு அழகான முடிவுக்கு கொண்டு வந்ததில் மகிழ்ச்சி என குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் இந்த ஒப்பந்தத்திற்கு அனுமதி அளித்த சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்கும் அவர் நன்றி தெரிவித்திருக்கிறார்.